சோமவார விரதம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கிறது. 18 திங்கட்கிழமைகள் சிவன் பார்வதியை நினைத்து விரதமிருந்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு மன கஷ்டங்களும் உங்களிடமிருந்து சுலபமாக நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. விரதம் இருக்கும் முறை. சோமவார விரதத்தை மேற்கொள்பவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த திங்கட்கிழமையிலும் விரதத்தை துவங்கலாம். திங்கட்கிழமையன்று அதிகாலையில் நீராடி மாலை வரை உண்ணாமல் இருந்து சிவன் பார்வதி பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். அன்றைய நாளில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் உள்ள படத்திற்கு வில்வ அர்ச்சனை செய்து லிங்காஷ்டகம் படிக்கலாம் அல்லது சிவபெருமான் பார்வதி தேவிக்கு உரிய மந்திரங்களை ஜபிக்கலாம். முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் நீர் ஆகாரத்தை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். பழச்சாறு, பால், பழம் போன்றவற்றை உட்கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம். சிவனை பூஜிக்க வில்வ இலைகள் கிடைக்காதவர்கள் தோஷம் போக்கும் செவ்வரளி மலர்கள், சங்கு பூக்கள் அல்லது உங்கள் வீட்டில் பூக்கும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய உகந்த மலர்கள் எதுவானாலும் அர்ச்சனை செய்ய பயன்படுத்தலாம். இது எளிமையான விரதமாக இருந்தாலும் கிடைக்கும் பலன்கள் அதிசயிக்கும் வண்ணம் பெரிதாகவே இருக்கும். நெய்வேத்தியமாக பழங்கள், உங்களால் முடிந்த பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை சிவன் பார்வதிக்கு படைக்கலாம். அன்றைய தினம் காலை முதல் மாலை வரை சிவஸ்லோகம் மனதிற்குள் சொல்லி வர வேண்டும். பின்னர் மாலையில் விளக்கேற்றி தூப தீப ஆராதனை காப்பித்து விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இது போல தொடர்ந்து 16 திங்கட்கிழமை விரதம் மேற்கொண்டு சிவன் பார்வதியை வணங்கினால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுகோள்கள் நிறைவேறும். இந்த விரதத்தை நீங்கள் முடிப்பதற்குள் கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் உண்டாகும், அந்யோன்யம் அதிகரிக்கும். மன பிரச்சனையால் பிரிந்த கணவன் மனைவி உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து வாழ சிவனுக்கு சோமவார பூஜை செய்து வந்தால் விரைவில் ஒன்று சேர்வார்கள். சோமனான சந்திர பகவான் இவ்விரதத்தை பின்பற்றி நற்கதி பெற்ற விரதமானதால் இது சோமவார விரதம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானுக்கு இருக்கும் விரதங்களில் மகத்துவம் வாய்ந்த விரதமானது இந்த சோமவார விரதம். இந்த விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் மட்டுமே இருக்கின்றனர். ஆனால் எல்லா திங்கட்கிழமையிலும் இந்த விரதம் இருக்கலாம். அப்படி இருந்தால் கணவனின் பரிபூரண அன்பை மனைவி பெறலாம் என்பது நம்பிக்கை. நன்றி.